ஒருவர் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கான அறிகுறிகள் குறிப்பிட்ட நேரம் எழ முடியாமல் போவது வேலைக்கு உணவு அருந்தாமல் தவிர்ப்பது சிறிய விடயத்திற்கும் அதிகமாக கோபப்படுவது தட்டில் இருக்கும் உணவு என்ன என்று கூட தெரியாமல் சாப்பிட்டு முடிப்பது நாளை என்ன தேதி என்று கூட தெரியாமல் இருப்பது போல் முடிவை மாற்றிக் கொள்வது தேவை இல்லாமல் வெட்டியாக கண் விழித்து காலை நான்கு மணிக்கு தூங்க செல்வது எந்த செய்வதற்கும் ஒரு வேலை வரும் என்று கால வரையறையற்று தள்ளி போடுவது குறிப்பிட்ட வேலையை செய்து முடிக்காமல் தப்பிக்க தகுந்த காரணம் தேடுவது இன்று ஒரு நாள் மட்டும் என்று தினமும் சொல்லிக் கொள்வது நீங்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் ஒப்புக்கொள்ளாத மனநிலை நாளை என்பதை நாளை பார்த்துக் கொள்ளலாம் எனும் மனநிலை சமூக வலைதளத்தில் வருவதையெல்லாம் வரிசையாக பார்த்துக்கொண்டே செல்வது இன்று தேவை எவ்வளவு என்று அதற்கு மட்டும் வேலை பார்ப்பது இதுவரை சொன்ன அனைத்தையும் ஒரு சிறிய விடயத்தை கடைபிடிப்பதன் மூலம் மாற்றிக்கொள்ளலாம் நாளை என்ன செய்ய வேண்டும் என்று இன்று இரவு ஒரு சிறு குறிப்பு எடுத்துக் கொள்ளுங்கள் இரவு பத்து மணிக்குள் படுத்து விடுங்கள் ஐந்து நாட்களுக்கு காலை ஆறு மணிக்கு எழுந்து கொள்ளுங்கள் நாம் செய்யும் வேலை வீணானது என்றும் அதன் விளைவுகளை புரிந்து கொண்டு சற்று திருத்திக் கொண்டால் அப்போது தெரியும் ஒரு நாள் எவ்வளவு நீண்டது என்று ஒருமுறை வாழும் இந்த விலை மதிப்பில்லாத வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம்